அதாவது உடல் உறவுனா என்ன நினச்சிட்றாங்கன்னா, அது யோனிக்குள்ளே ஆண்குறியும் பெண்குறியும் சேர்ந்து பொருந்தி செய்கிறது தான் உடல் உறவுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. உடல் உறவுனா அது ஒரு ஆணும் பெண்ணும் பேசுறது இருக்குல்ல, ஒரு காதல், அது உரிமையோட ஒரு கணவன் மனைவி பேசுகிறாங்கல்ல, அல்லது ஒரு காதலன் காதலி பேசுகிறதே ஒரு உடல் உறவு தான். இந்த சத்தங்கிறது என்னது? பேசுறது, கேட்கறது. கேட்கறது ஒரு உடம்பு தானே. வா சத்தங்கிறது உடம்புக்குள்ளே இருந்ததுன்னு வருது. வாய் தேவைப்படுது, சத்தத்தை எழுப்ப வாய் தேவைப்படுகிறது, ஒலியை உச்சரிப்பதற்கு வாய் தேவைப்படுது. உடம்புக்குள்ளே இருந்து வருகிற ஒரு சத்தம் தான் மொழி. அதற்கு வடிவம் கொடுத்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். வாய் தேவைப்படுது. அப்போ எவ்வளோ உடல் சார்ந்த ஒரு உடலோட வேலை தான் இது. அது காய் அதை கேட்பது என்பது உடம்போட வேலை. அந்த கேட்கறது மூளைக்கு போகுது, அது புரிதலை ஏற்படுத்துகிறது. அப்போது ஒரு கணவன் மனைவி பேசுகிறாங்கனாலே அது உடல் உறவு தான். இரு உடல்கள் உறவுகளை உறவு ஏற்படுத்தி கொள்கிறது. இரு உடல்களுக்கு இடையே ஏற்படுகிற ஒரு உறவு அங்கே அதுதான் பேசுறது, கேட்கறது. அதனால் வந்து தாம்பத்தியம் வச்சுக்கிட்டா தான், அதாவது ஒரு ஆண்குறியும் பெண்குறியும் இணைஞ்சு உடல் உறவு வெந்து வெளியே, அதுதான் உடல் உறவுன்னு நினைக்கிறது தான் தப்பு. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியுது, உடல் உறவு வச்சுக்கிட்டா நிறைய நன்மைகள் இருக்குது, நல்லா தூக்கம் வரும், நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும், மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அப்படின்னா உடல் உறவு வச்சுக்கிற வரைக்கும் தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. உடல் உறவுன்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நீ இப்போ உரிமையோட ஒரு பொண்ணுக்கிட்ட, ஒரு மனைவி கிட்ட பேசுகிற, உரிமையோடு பேசுகிற, அல்லது ஒரு ஒரு பொண்ணு கூட உனக்கு காதல், ஒரு ஆண் கூட உனக்கு காதல், அந்த காதலை அடிப்படையாக கொண்டு ஒரு உரிமையோடு பேசுகிறோம்ல, அந்த பேச்சோட தன்மையை மாறுதல். நீ வ சும்மா கடைக்கு போகிற ஒரு பொண்ணுக்கிட்ட போய் எனக்கு அந்த சாக்லேட் கொடுங்க கடையில், அவங்க கடைக்காரங்களாக இருப்பாங்க, அதுக்கு பேர் வந்து அது ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே உட்பட்ட ஒரு உறவு, ஒரு பேச்சு முறை. அதில் வந்து உறவு உரிமை, உடல் உறவுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஒரு உரிமையோட பேசுகிறோம்ல, ஒரு கணவன் மனைவி பேசுறது பேசுகிறதே உடல் உறவு தான். இரு உடல்களுக்கு இடையே ஏற்படுகிற உறவு தான். உட அந்த பேச்சே வந்து உடம்புல இருந்து தான் வருது. உடம்போட சத்தம் தான் அது, உடம்பின் சத்தம் தான் அது. அதை கேட்குதுல, உடம்போட சத்தத்தை இன்னொரு உடம்பு கேட்குது. அப்போ இந்த மாதிரி பேசுகிறதே உடல் உறவு தான். அதன் மூலம் என்ன ஆகுது அப்படின்னா நல்லா தூக்கம் வரும். ஒரு பேசுவதற்கு உனக்கு துணை இருந்தாலே போதும். இப்போ உடல் உறவுங்கிறது அதான் உடல் உறவு அப்படின்னா, அதுதான் உனக்கு தூக்கத்தை தருது அப்படின்னா, ஒரு அறுபது எழுபது வயசு வரைக்கும் தான் உடல் உறவு வச்சுக்க முடியும், புணர்ச்சியில் ஈடுபட முடியும். அதன் பிறகு உன்னால் புணர்ச்சியில் ஈடுபட முடியாதுன்னா அப்புறம் அதுக்கப்புறம் உனக்கு தூக்கம் வராமல் போயிடுமா? தூக்கம் வராமல் போயிடுமா? எழுபது வயசுக்கு அப்புறம் நாங்கள் புணர்ச்சியில் ஈடுபடுறது இல்லைங்க, அதனால் எங்களுக்குள்ள தூக்கம் வர்றதில்லை. அப்படி கிடையாது. ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டாலே போதும். ஒரு கணவன் மனைவியும் ஒரு எண்பது வயசு நூறு வயசில் உனக்கு ஒரு கணவன் இருக்கான், ஒரு மனைவி இருக்கான், உனக்கும் நூறு வயசு ஆயிடுச்சு, நீங்கள் பேசிக்கிட்டாலே போதும், கட்டி பிடிச்சிக்கிட்டாலே போதும். கட்டி பிடிக்க கூட தேவையில்ல, தொலைபேசியில் பேசிக்கிட்டாலே போதும், நல்லா தூக்கம் வரும். உரிமையோடு பேசுவதற்கு உனக்கு ஒரு துணை தேவை. அந்த பேச்சு வந்து உடல் உறவு தான். அது பேர் அடிப்படையான ஒரு உடல் உறவு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால் வந்து உடலுறவு வச்சுக்கிட்டா தான் எனக்கு தூக்கம் வரும், புணர்ச்சியில் ஈடுபட்டால் தான் தூக்கம் வரும், அதுதான் உடல் உறவு அப்படின்னு நினைக்காதீங்க. பேசுவதும் பேசுவதை கேட்பது, உரிமையோடு பேசுவது. உரிமையோடு பேசுவதற்கு ஒரு பொண்ணு ஒரு ஆணுக்கு அனுமதி கொடுக்குறா.
ஒரு ஆணும் ஒரு பெண்ணிற்கு அனுமதி குடுக்குறான். அப்ப அவங்க பேசிக்கிட்டாலே, அங்க அவங்களுக்கு நல்லா தூக்கம் வர ஆரம்பிச்சுரும். தூக்கம் வர அதோட அந்த உடல் உறவினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பெற முடியும். இது எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம் இருக்கு பாருங்க. அப்போ நம்ம உடல் உறவுனா இதுவரைக்கும் புணர்ச்சி தான் உடல் உறவு. உடல் உறவுல அவ்வளோ நன்மை இருக்குன்றாங்க. அப்ப அது எரு அறுபது, எழுபது வயசு வரைக்கும் தான் கிடைக்குமா? அதுக்கப்புறம் கிடைக்காதா? வாழ்நாள் முழுவதும் நீங்க பேச போறீங்க. உயிரோட இருக்கிற வரைக்கும் பேச போறீங்க. பேசுறத கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தா போதும் உங்களுக்கு. அப்போ அந்த பே அந்த உடல் உறவுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பயப்படாதீங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்ல?